இப்போ என் துணைவியார் செய்த மூன்று வகையான இது பாருங்கள். இது மாங்காய் வந்து மாங்காய் தொக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த மாங்காய் தொக்கு தான் இது. இது உடம்பை உள் சுத்தம் செய்யும் இந்த மாங்காய் தொக்கு. இந்த மாங்காய், கோமாங்காய், இந்த கிளிமுக்கு மாங்கான்னு சொல்றியா, அந்த கோமாங்காய் செஞ்சது ரொம்ப அருமையாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா அந்த இந்த சிகப்பு நெல்லிக்காய், சிகப்பும் இந்த அந்த நெல்லிக்காய் காட்டுக்கு மக்கன்னு அந்த அப்படி கொண்டு வா, இந்த கலக்காய் அப்படி கொண்டு வா, இந்த கோப்பிலுக்கு அப்படியே எடுத்துட்டு வா. இந்த கலக்காய் பாருங்கள். ம் இந்த கலக்காய் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இது வந்து நீங்கள் இந்த காலையிலேருந்து மாலையில் ஓய்வாக இருந்துட்டு இதை அப்படியே வேக வச்சு ரெண்டு உப்புக்கள் நல்லா பண்ண கொச கொசன்னு வெந்துடணும். வந்துட்டு நீங்கள் அப்படியே சேர்த்து சாப்பிட்றலாம். இதெல்லாம் துடப்பக்கட்டை தான், உணவுப் பொருள். இதெல்லாம் உணவுப் பொருள் கிடையாது, புரியுதா? பல்லு விளக்குற பொழுது சாப்பிட்றீங்களான்னு கேட்பீங்களா, அந்த மாதிரி தான் சுய உணர்வோடு செயல்படணும். இதெல்லாம் வந்து இதெல்லாம் வந்து உணவுப் பொருளை தவிர, அதே போல் பாருங்க அரசாணிக்காய். இந்த அரசாணிக்காய் எடுத்து நீங்கள், இது துடப்பு கட்டை தான், இந்த அரசாணிக்காயும் துடப்பு கட்டை தான். இது ஒன்றும் இது வந்து வெள்ளைக்காரன் சொல்லக்கூடிய மருத்துவம் முடியாது. வெள்ளைக்காரன் ப பன்னிக்குட்டி சொல்கிறான், பன்னிக்கறி சாப்பிட சொல்கிறான், பன்னி கொழுப்பு சாப்பிட சொல்கிறான், பன்னி சாறு சாப்பிட சொல்கிறான், மாட்டுக்கறி திங்க சொல்கிறான், அப்புறம் மாட்டு கொழுப்பு திங்க சொல்கிறான். இதெல்லாம் ஜீரணமாகாத ரத்தத்தையும் பெருங்குடலையும் அடைக்கிற உணவுகள், மரணத்தை உறுதி செய்கின்ற உணவுகள் தான் இந்த மாட்டுக்கறி, மாட்டு கொழுப்பு, மாட்டுப்பால், மாட்டு தயிர் இதெல்லாம். ஆக இப்போ நான் காட்டக்கூடிய அனைத்து உணவுகளுமே அன்னப்பாதை தூய்மை செய்கிற, இது உணவுப் பொருள் கிடையாது, சீவக்கட்டை, துடப்பக்கட்டை அந்த மாதிரி தான். ஆக இதெல்லாம் துடப்பக்கட்டையை வச்சுக்கோங்க. இதெல்லாம் இது ஒரு வகையான துடப்பக்கட்டை. இது என்ன? கிளாக்காய் துடப்பக்கட்டை. இது என்னன்னு கேட்டிங்கன்னா மாங்காய் நாம் மாங்காய் மூலமாக பெருங்குடலை சுத்தம் செய்கிற துடப்பக்கட்டை. இது என்னன்னு கேட்டிங்கன்னா அரசாணிக்காய் என்று சொல்லக்கூடிய ஒரு துடப்பக்கட்டை. ஆக மாங்காயை வந்து துடப்பக்கட்டையாக பயன்படுத்துங்க. அப்புறம் கலாக்காயை வந்து துடப்பக்கட்டையாக பயன்படுத்தலாம். அரசாணிக்காய் உங்களுக்கு இந்த அரசாணிக்காய் சக்கரை பூசணிக்காய்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான் நல்லா இனிப்பாக இருக்கும். அந்த இதையும் துடப்பக்கட்டையை பயன்படுத்தலாம். இதெல்லாம் துடப்பக்கட்டைகளை தவிர வேறு ஒன்றும் இல்லை. உடம்பு தன்னைத்தானே இயங்கிக் கொண்டிருக்கிற சக்தியானது. இது மரணத்தை விரும்புவதில்லை. மனம்தான் கண்டதை சாப்பிட சொல்லி உடம்புக்கு தண்டனை கொடுத்து மரணத்தை உறுதி செய்கிறது. நாம் மனதை நல்ல வழியில் திருப்பிவிட்டால் மரணமில்லாமல் வாழ்ந்து நாம் நினைக்கும் பொழுது உயிரை விட முடியும். இதுதான் பகவத்கீதை சொல்லுது.
விஷயா வினிவர்த்தந்தே நிரகராசி தேகினா ரசவர்ஷம் ரசோபர்ஷிய பரமதிருஷ்வா நிவர்த்ததே. ரெண்டாவது அத்தியாயம் ஐம்பத்தி ஒன்பதாவது பாடலில் ஆகாரத்தை நிராகரித்தவன் சுவையும் விட்டவன் எவனோ அவன்தான் என்னை வந்து அடைய முடியும் என்று சொல்கிறது. ஆகினால அருள் கூர்ந்து அரசியல்வாதிகளும் அருள் கூர்ந்து மெய்ஞானிகளும் சிந்தித்து நீர் மருத்துவத்தை கற்று சாகா வரம் பெற்று நெடிது வாழுமாய் கேட்டுக்கொள்கிறோம். ஒரு பத்து இருபது ஆண்டுகளுக்கு முப்பது ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த யோகியின் சுயசரிதை கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த சில ஆண்டுகளுக்கு முன்பாக இவர் வந்து அமெரிக்காவில் என்ன பண்ணார் கேட்டிங்கன்னா, நான் உயிரை விட போடுகிறேன்னு கா உயிரை விடப் போகிறேன் என்று சொல்லி உயிரை விட்டு காட்டியவர், மிகப்பெரிய யோகி. அமெரிக்காவில் அவர் செஞ்சு காமிச்சார். இவரை பற்றி முழு விளக்கங்கள், பரமஹம்ச யோகானந்தா என்ற பேர். ஆட்டோ பயோகிராஃபி ஆஃப் யோகா யோகி, இது வந்து தமிழில் இருக்குது, மணிவாசகர் பதிப்பகத்தில் விற்கிறாங்க, மெய்யப்பன் பதிப்பகம்னு நினைக்கிறேன். அதில் கூட தமிழில் இருக்குது, வாங்கி படிக்கலாம், எல்லா நூலகத்திலும் இருக்குது. இவர் மரணமடைவதற்கான காரணங்கள் ஏதும் இல்லை. வெள்ளைக்காரன் சொல்கிறான், உறுப்புகள் சேதமடைய வேண்டும், அழுகி போகணும், சேதமடையணும், அப்போ தான் சாவு வரும். ஆனால் எந்த காரணம் இல்லாமல் புது உடலோடு பொலிவோடு தன் உயிரை உடலை விட்டு நீக்கி காட்டுகிறார். இதுதான் இந்த கிரிய யோகம்னு சொல்கிறாங்க. அந்த கிரிய யோகத்துக்கு அடிப்படை நாம் இதெல்லாம் செய்யலாம், சரிங்களா? ஆகினால நோயற்ற வாழ்வு வாழ்வதற்கு இந்த அன்னப்பாதையை தூய்மை செய்து நாம் நினைத்தால் முக்தி அடைய முடியும். கீதையின்படியும் சரியே, பிரம்மசூத்திரத்தின்படியும் சரியே, உபநிஷத்தின்படியும் சரியே, திருமூலர் திருமந்திரத்தின்படியும் சரியே, திருக்குறள் வழியும் சரியே, எல்லாமே ஒன்றைத்தான் குறிக்கிறது. அதாவது தேவர் குரலும் திருநான்மறை முடிவும் மூவர் தமிழும் முனிமொழியும் கோவை திருவாசகமும் ஒரு வாசகம் என்று உணர் என்று அவை சொல்லியிருக்கிறார். ஆகினால அனைத்தும் ஒரே பொருளை சொல்லுகின்றன. நன்றி, வணக்கம்.